பூனைக்கு கோடு போட்டால் புலி ஆகாதுங்க. எத்தனை OPS வந்தாலும் ஓபிஎஸ்ங்கிறவர் தனி முத்திரை தான். ஐயா வந்து OPS ஐயா வந்து ஜெயலலிதா அம்மாவோட ரொம்ப நம்பிக்கையான ஆள். அவரது அமைச்சரவையில் முதலமைச்சரானவர் ஜெயலலிதா அம்மாவோட இதில். இருந்தாலும் இவர் மோடிக்கும் நம்பிக்கையாக நடந்துக்குருவார். நம்பிக்கை மோடிக்கும் இருக்குது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இவரோட செயல்பாடு நல்லா இருக்கும். ராமநாதபுரம் தொகுதி நல்லா வளர்ச்சி அடையும்னு நான் நம்புகிறேன். ஆல்ரெடி அவர் OPS ஐயா அண்ணாமலை மோடி காம்யூனிகேஷன் கொஞ்சம் நல்ல காம்யூனிகேஷன். மோடியோட ஆட்சியில் தமிழ்நாடு நல்ல வளர்ச்சியாக இருக்குது. இந்தியா உலகளவில் வளர்ந்துருக்கு. அவருக்கு ஆதரவு கொடுத்து இவர் OPS ஐயா வந்திருக்கிறதுனால அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை ஜெயிக்க வச்சா நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நினச்சி நான் அவரை பார்க்க வந்திருக்கேன். அதனால் OPS OPS தான். அவருக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் ஜெயிச்சிருவார், அதில் மாற்றமே கிடையாது.
நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்.